பெண்களுக்கான பிரச்சனை எல்லா துறையிலும் இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா சினிமா துறையில இருக்கிறது வெளிப்படையா தெரியும். இத இப்ப பகிரங்கமா தெரிவிச்சிருக்காங்க நடிகை Raai Lakshmi. வாய்ப்புக்காக படுக்கைக்கு அழைக்கும் பழக்கம் சினிமா துறையில இருக்கு அப்படின்றத ரொம்ப பகிரங்கமா Raai Lakshmi தெரிவிச்சிருக்காங்க. Raai Lakshmi க்கு kollywoodல மார்க்கெட் டல்லா இருக்கு. இந்த நிலையில அவர் நடித்துள்ள ஜூலி 2 பாலிவுட் படத்தை பெரிதளவுல எதிர்பார்த்து காத்திருக்காங்க. திரையுலகம் பற்றியும் வாய்ப்புக்காக படுக்கைக்கு அழைப்பது பற்றியும் அவர் பிரபல ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லிருக்காங்கன்னா, அனைத்து துறையிலுமே பெண்களை படுக்கைக்கு அழைக்கும் பழக்கம் இருக்கு. உண்மையை சொல்ல போனா எனக்கு அந்த பிரச்சனை சினிமா துறையில ஏற்படல. சினிமாக்கு வரும் புதுமுகங்கள், முன்னேற துடிக்கும் நடிகைகளை தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் படுக்கைக்கு அழைக்கிறாங்க. சிலர் சினிமாக்கு வருவதே இந்த மாதிரி சூதாட ஜாலியா இருக்க நடிகைகளோட படுக்கை தான். அவங்களாலதான் இந்த சினிமாவோட பேரே கெட்டு போகுது. வாய்ப்பு தரன்ற பேர்ல படம் எடுப்பவர்கள் நடிகைகளோட படுக்கைய பகிர்ந்துகிட்டு அவங்களோட தனிப்பட்ட தேவைகளை தீர்த்துக்கிறாங்க அப்படின்றத ரொம்பவே தெளிவா பகிரங்கமா தெரிவிச்சிருக்காங்க Raai Lakshmi. இதுல வேடிக்கை என்னன்னா, சில பிரபலமான நடிகைகளையும் படுக்கைக்கு அழைக்கிறாங்க. அப்படி அவங்க அதுக்கு ஒத்து வரல அப்படின்னா அவங்கள படத்துல இருந்து நீக்கிறாங்க அப்படின்றத Raai Lakshmi தெரிவிச்சிருக்காங்க. இதனால kollywoodல இது பெரிய அளவுல பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.